SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அரச உத்தியோகத்தர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. சகோதரர் கைது. வெளிநாட்டிற்கு குடும்பத்துடன் தப்பியோடிய முன்னாள் அமைச்சர். சத்தமாக பாடல் கேட்டதால் மகனை அடித்து கொலை செய்த தந்தை. சற்றுமுன் சீமான் அதிரடியாக கைது. தமிழக அரசின் தொடர் அடாவடி. ஜனாதிபதியை கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட அதிரடி உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அரசு உத்தியோகத்தர்களுக்கான 10,000 ரூபாய் பண்டிகை கால முற்பணத்தை இந்த முறை குறைந்தபட்சம் 40,000 ரூபாவாக அதிகரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அரசு அதிகாரிகளின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் சுமித் கொடிகாரை இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். அத்துடன் தற்போதைய வாழ்க்கை செலவுக்கேற்ப 10,000 ரூபாய் பண்டிகை கால முற்பணம் போதுமானதாக இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும் 6,000 ரூபாய் உதவித்தொகையை அரசு அதிகாரிகளின் பிள்ளைகளுக்கும் வழங்க வேண்டும் என்றும் அரசு அதிகாரிகளின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் சுமித் கொடிகார கேட்டுக் கொண்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார குடும்பத்துடன் வெளிநாட்டிற்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் குடும்பத்துடன் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சில சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. மனுச நாணயக்கார சுவிட்சர்லாந்து சென்றதாகவும் பின்னர் அங்கிருந்து பிரிதொரு ஐரோப்பிய நாட்டிற்கு சென்றதாகவும் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. முதலில் மனுச நாணயக்கார வெளிநாடு சென்றதாகவும் பின்னர் அவரது குடும்பத்தினர் இணைந்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. எனினும் முன்னாள் அமைச்சர் வருட இறுதி கொண்டாட்டங்களுக்காக குடும்பத்துடன் வெளிநாடு சென்றுள்ளதாகவும் நாட்டை விட்டு வெளியேறவில்லை என்றும் அவருக்கு நெருக்கமானவர்கள் கூறுகின்றனர். எனினும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் வழங்குவதாக கூறி நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் அமைச்சர் மனுஷவின் சகோதரர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரர் நாட்டை விட்டு தப்பியோடியுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. எவ்வாறாயினும் இந்த சமூக ஊடக பதிவுகள் மற்றும் மோசடி குற்றச்சாட்டுகள் குறித்து முன்னாள் அமைச்சர் மனுச அதிகாரப்பூர்வமான தகவல்கள் எதனையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பூண்டுலோயா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தந்தையும் இளைய மகனும் இணைந்து மூத்த மகனை பொல்லால் அடித்து கொலை செய்துள்ளதாக பூண்டுலோயா போலீசார் தெரிவித்துள்ளனர். பூண்டுலோயா டன்சினன் தோட்டத்தின் கீழ் பிரிவு பகுதியில் வசிக்கும் சிக்கன் நடேசன் நவீன்குமார் என்ற 25 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். தந்தையும் மூத்த மகனும் அதிக மது அருந்தியுள்ளதாகவும் அதன் பின்னர் தந்தை வீட்டிற்கு வந்தபோது மூத்த மகன் வீட்டில் அதிக ஒலியில் பாடல்களை கேட்டுக்கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. தந்தை மகனிடம் பாடலின் ஒலியை குறைக்கச் சொல்ல கோபமடைந்த மகன் தந்தையை தாக்கியுள்ளார். பின்னர் தனது தம்பியையும் கட்டையால் தாக்க கடைசியில் தம்பியும் தந்தையும் சேர்ந்து குறித்த மூத்த மகனை பொல்லுகளால் அடித்து கொலை செய்துள்ளதாக கொலை சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் பூண்டுலோயா போலீசார் தெரிவித்துள்ளனர். படுகொலை செய்யப்பட்ட மூத்த மகன் தாக்கியதில் காயமடைந்த தந்தையும் தம்பியும் போலீஸ் பாதுகாப்பில் கொத்மலை பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிய வருகிறது. இந்த நிலையில் படுகொலை செய்யப்பட்ட ஒரு பிள்ளையின் தந்தையின் சடலம் நீதவானின் பரிசோதனையின் பின்னர் பிரேத பரிசோதனைக்காக நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்படும் என்றும் தெரிய வருகிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சற்று முன்னர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் டிசம்பர் 23ஆம் தேதியன்று மாணவியொருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாடு முழுவதும் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், பாதிக்கப்பட்ட மாணவி டிசம்பர் 23ஆம் தேதியன்று இரவு உணவுக்கு பிறகு மாணவர் ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு வந்து அடையாளம் தெரியாத நபரொருவர் குறித்த மாணவியை அச்சுறுத்தி பிறகு மாணவியின் நண்பரை அங்கிருந்து அடித்து விரட்டிவிட்டு குறித்த பெண்ணை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியுள்ளார். அத்தோடு இந்த விடயத்தை வெளியில் கூறினால் பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கிய காணொலியை சமூக வலைதளங்களில் பதிவிடுவேன் என்று மிரட்டியதால் பாதிக்கப்பட்ட மாணவி பயத்தில் இருந்துள்ளார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவியிடம் சக மாணவிகள் குறித்த விடயம் குறித்து தெரிந்து கொண்டதுடன் அவரின் பெற்றோருக்கும் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட மாணவி புகார் அளித்த நிலையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கோட்டூர்புரம் உதவி ஆணையாளர் தலைமையில் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. மாணவி அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் அந்த நேரத்தில் அந்த பகுதியில் உள்ள செல்போன் டவரில் பதிவான எண்களை வைத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் தன்னை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திய நபரை பாதிக்கப்பட்ட மாணவி அடையாளம் காட்டியுள்ளார். டிசம்பர் 25ஆம் தேதியன்று 37 வயதான ஞானசேகரன் என்ற நபர் நடைபாதையில் பிரியாணி கடை வைத்து வியாபாரம் செய்யும் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் தெரிவித்த மாணவி, குறித்த நபர் சம்பவத்தன்று பல்கலைக்கழகத்தில் தனக்கு தெரிந்தவர் இருப்பதாக தெரிவித்து தொலைபேசியில் ஒருவருடன் உரையாடியதாகவும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் குறித்த நேரத்தில் சந்தேக நபரின் தொலைபேசி இயங்கவில்லை என காவல்துறை விசாரணையில் தெரிவித்த நிலையில் காவல்துறையினர் உண்மைகளை மறைப்பதாக கூறி போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கும் ஞானசேகரன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினோடு எடுத்துக்கொண்டதாக கூறப்படும் பழைய புகைப்படம் ஒன்று வைரலாகியுள்ளது. இச்சம்பவத்தின் பின்னணியில் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த பிடியாணை சியோல் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. நீதிமன்றத்தை தவிர்த்த குற்றச்சாட்டின் பேரில் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோல் கடந்த 3ஆம் தேதி திடீரென்று நாட்டில் ராணுவ சட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருந்தார். அரசுக்கு எதிரான நடவடிக்கைகளால் ராணுவ சட்டத்தை நடைமுறைப்படுத்தியதாக அண்மையில் பதவி நீக்கம் செய்யப்பட்டு பதவியை இழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரச உத்தியோகத்தர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. சகோதரர் கைது. வெளிநாட்டிற்கு குடும்பத்துடன் தப்பியோடிய முன்னாள் அமைச்சர். சத்தமாக பாடல் கேட்டதால் மகனை அடித்து கொலை செய்த தந்தை. சற்றுமுன் சீமான் அதிரடியாக கைது. தமிழக அரசின் தொடர் அடாவடி. ஜனாதிபதியை கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட அதிரடி உத்தரவு.